என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லோரும் ஒரு மனப்பட்டு, இந்த ஒரு மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தால்தான் எதையுமே கர்த்தர் பூமியில செய்ய முடியும். புரியுதா? ரெண்டு பேர் மூன்று பேர் நாமத்தினாலே கூடினால் அங்கே வருவேன். ஒரு காரியத்தை குறித்து இருவர் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது ஆகும். அந்த ஒரு மனம், ஒன்னஸ் என்பது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்றார், ரெண்டு பேர் சேர்ந்து ஜெபிக்கணும். அதுல ஒண்ணு நமக்கு இருக்கிறது பரிசுத்த ஆவியானவர். அவர் வந்து வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறவர். அந்த பரிசுத்த ஆவியானவரோடு சேர்ந்து ஜெபிக்கிற இடத்துக்கு நீங்கள் நானும் வரணும். ஒரு மனம் வரணும். நம்மள மாதிரியே ஒரு குரூப் வரணும். பரிசுத்த ஆவியானவர் என்ன விண்ணப்பத்தை பிதாவாகிய தேவன் வச்சு நம்மகிட்ட ஏறெடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை பரிசுத்த ஆவியானவர் ஏறெடுப்பார். நாம அத்தனை பேருமே அந்த விண்ணப்பத்துக்கு ஒத்து இருக்கிறவங்களா இருக்கணும். அப்பதான் என்ன வரும்? ரிவைவல் வரும். இப்போ நீங்க பிரேயருக்கு வந்திருக்கிறீங்க. இப்போ இங்கிருந்து ஒரு ஜெப குறிப்பு சொல்றோம். இந்த ஜெப குறிப்பை எத்தனை பேர் ஒன்னஸோட ஜெபம் பண்ணீங்க? ஒரு மனதமா எத்தனை பேர் ஜெபம் பண்ணோம்? அந்த ஜெப குறிப்புக்கு வாய் ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம், இருதயம் வேற எங்கேயோ இருக்கும். ஆண்டவர் சொல்றார், அவர்களே என் வாயினால் கனம் பண்ணுகிறார்கள், இருதயமோ தூரமாக இருக்கிறது. நல்லா ஜெபம் பண்ணுவோம், அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதாவது தமிழ்நாட்டில் பிரேயருக்கு குறைச்சல் கிடையாது, பிரேயருக்கு குறைச்சலே கிடையாது. இங்கே வந்து ஆல் நைட் பிரேயர் இருக்குது, இங்கே வந்து ஃபாஸ்டிங் பிரேயர் இருக்குது, பெண்கள் ஜெபம் இருக்குது, ஆண்கள் ஜெபம் இருக்குது, அப்புறம் வந்துட்டு அமாவாசை ஜெபம், பௌர்ணமி ஜெபம், எல்லா ஜெபமும் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன நாள் இருக்குதோ எல்லா நாள்லையும் என்ன இருக்குது? ஜெபம் இருக்குது. அதில் ஜெபத்துக்கு வந்து இங்கே குறைச்சல் கிடையாது. ஆனால் ஜெபம் எப்படி பண்ணப்படுகிறது அதுதான் கேள்வி. ஒரு மனதோடு கூட இருந்து பண்றோமா? இன்னைக்கு நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, அண்ணா இப்படி ஜெபம் பண்ணலாம், அண்ணா அங்க ஜெபம் பண்ணலாம். ஜெபம் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா ஜெபிக்க வருகிறவர்கள் அத்தனை பேரும் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறாங்கன்றதுதான் கேள்வி. ஐம்பதாயிரம் பேர் கூடி நாங்க ஜெபம் பண்றோம், ஐம்பதாயிரம் பேரும் ஒரு மனமா இருந்தானா? அஞ்சு பேர் கூடி ஜெபம் பண்றோம், அஞ்சு பேரும் ஒரு மனமா இருக்கானா? ஐம்பதாயிரம் பேரால செய்ய முடியாததை இந்த அஞ்சு பேர் செஞ்சிருவாங்க. கர்த்தரால் அந்த அஞ்சு பேரை வச்சு செய்ய முடியும். அங்கே மிக முக்கியமாக தேவையானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மனம். இயேசு கிறிஸ்து சீஷரோடு இருக்கிற காலகட்டம் வரைக்கும் உருவாக்க முடியாத அல்லது அவர்களுக்குள் உருவாகாத ஒரு விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு மனம். இப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள என்ன வந்துருச்சு? ஒரு மனம் வந்துருச்சு. வாசிங்களேன், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிங்க.
அங்கே இவர்கள் எல்லோரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள்.
இன்னும் யார் வரல? பரிசுத்த ஆவியானவர் இன்னும் ஊற்றப்படலை. பரிசுத்த ஆவியானவர் ரெண்டாம் அதிகாரத்தில் தான் ஊற்றப்பட்டார். முதலாம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படலை. ஆனால் அவர்களுக்குள் தேவையான ஒரு மனம் இப்பொழுது வந்துவிட்டது.
இன்னும் நான் ஒருபடி மேல சொல்லுவேன், நீங்கள் ஒரு மனதோடு கூட கூடி இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவரே உங்கள் மத்தியில வருவார். உங்கள் மூலமாய் ஒரு பெரிய காரியங்கள் செய்வார். இன்னைக்கு இந்த ஒரு மனம்ங்கிறது நம்ம என்ன நினைக்கிறோம்? சபையில ஒரு மனம் இல்லைங்க. சபையிலேயே ஒரு மனங்கிறது ரெண்டாவது தான். சபையை ஏன் ஆண்டவர் குடும்பத்தோட கம்பேர் பண்றாரு தெரியுமா? சபையும் இயேசு கிறிஸ்துவையும் கணவனுக்கும் மனைவிக்கும் ஏன் கம்பேர் பண்றாருன்னா, கணவனும் மனைவியும் வீட்டுல ஒரு மனம் இல்லாம சபை ஒரு மனமா இருக்காது. ஒரு மனம் இல்லாத கணவனும் மனைவியும் வந்து உட்கார்ந்து ஜெபம் பண்றாங்க, எப்படி எழுப்புதல் வரும்? அவங்களே அங்க அடிச்சுக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஒன்னஸ் கிடையாது. அவங்க வந்து இங்க வந்து சேர்ந்து ஜெபம் பண்றாங்க. வரும்போது பைக்ல ஒன்னா வந்துருவாங்க இல்லையா? பைக்ல வந்துருவாங்க. இப்போ திடீர்னு பாஸ்டர் சொல்றாரு, பிரதர் நீங்க ஜெபம் பண்ணுங்க இந்த ஜெப குறிப்புக்காக. அவர் ஜெபம் பண்ண ஆரம்பிப்பாரு. இந்த அம்மா இங்கேருந்து என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இவன்லாம் ஜெபம் பண்ணி ஜெபம் கேட்டு இப்போ அவரே சமாதானத்துக்கு ஜெபம் பண்றான்னு வச்சுக்கோங்க. எருசலேமின் சமாதானத்துக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம்னா அவர் எருசலேமின் சமாதானத்துக்கு ஜெபம் பண்றாரு ஊக்கமா. ஆண்டவரே எருசலேமுக்கு சமாதானத்தை கொடும். இந்த ஆளே சமாதானம் இல்லாம அலையிறான், இவனே சண்டை போடுறான், இவனு ஜெபம் பண்ணி சமாதானம் வருமா? அந்த அம்மா சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். இந்த அம்மா இப்ப எதுக்கு சோத்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கு? இப்ப எப்படி அங்க வந்து எருசலேமின் சமாதானம் வரும்? எங்க எழுப்புதல் வரும்? சபை என்பது என்ன? வெறும் கட்டடம் அல்ல, நீங்களும் நானும் தான் சபை. அப்ப சபையில ஏற்படக்கூடிய ஒவ்வொரு ரியாக்ஷனுக்கும் ஆக்ஷன் எங்க இருக்குன்னா வீட்டுல இருக்கு. அதனாலதான் சபையும் வீட்டையும் கர்த்தர் ஒன்னா சொல்றாரு. வீட்டுக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு மனமா இருக்க முடியல, ஆனா சபைக்குள்ள வந்து மட்டும் ஒரு மனமா இருக்கிறீங்க. என்ன என்ன கேட்டால் சபை என்பது நாம் எல்லோரும் மாய்மாலம் பண்ணக்கூடிய மிக முக்கியமான இடம். அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, வீட்டுல ஆயிரம் இருந்தாலும் வெளியே நம்ம அதை காட்டிக்க கூடாது. நல்ல விஷயம், கரெக்ட். ஆனா எங்க வந்து காட்டுவான் தெரியுமா? சபையில. அவங்க ரெண்டு பேரும் ஆக்கில்லா பிரிஸ்கில்லா மாதிரி இருப்பாங்க. வந்தாங்கன்னா இங்க வந்து உட்காந்துருக்கும் போது ஐயோ அவருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. ரெண்டு பேருக்கும் தெரியும். என்ன கொடுமைனா உங்க ஊழியக்காரருக்கு தெரியாது, ஆவியானவருக்கு தெரியும். படுபாவி எப்படி நடிக்கிறோம் பாரு, இல்லையா? அந்த அம்மா சொல்லும், சும்மா சாதாரணமாக கேட்பார் பாஸ்டர், என்ன பிரதர் இன்னைக்கு சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பாடு? பாஸ்டர் அவருக்கு வெண்டைக்காய் பிடிக்காது பாருங்க, அதனால அதை அதுதான் செஞ்சுட்டு வந்திருக்கோம். அவருக்கு என்ன பிடிக்காதோ அதை செய்யறதுல அந்த அம்மாவுக்கு அப்படி ஒரு அலாதி பிரியம், ஒரு மனம் இருக்காது. ஆனால் இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு தேசத்துக்காக, உலகத்துக்காக, சமாதானத்துக்காக, எழுப்புதலுக்காக எப்படி வரும்? நல்லா கவனிச்சு பாருங்க. அவங்களுக்குள்ள ஒரு மனம் வந்த பிறகுதான் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுறாரு. ஒரு மனம் வந்த பிறகுதான் ரிவைவல் வருது. இன்னைக்கு ஏன் நிறைய பேருடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படலை? ஏன் நிறைய பேருடைய ஊழியம் எக்ஸ்பெக்ட் பண்ற அளவுக்கு போகல? காரணம் என்ன? அவர்களுக்குள் ஒரு மனம் கிடையாது. சில நேரத்துல ஆச்சரியமாக இருக்கும், ராங் டாக்டரின் பேசுற ஊழியக்காரன் இருக்கான்ல, தப்பான டாக்டரின் பேசுறவன், அவன் தப்பா பேசுறாங்கிறது உலகத்துக்கே தெரியும், அந்த அம்மாவுக்கும் தெரியும். ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு மனதை பார்த்திருக்கீங்களா? அனனியா சபீரல் மாதிரி அப்படி ஒரு ஒரு மனம். ஒரு ஒருத்தர் சொல்றாரு, என்னை பார்க்க பிதாவாகிய தேவன் வந்தாருங்கிறார். மனைவி கூட வந்துட்டு சொல்றாங்க, ஆம் நானும் பார்த்தேன் பிதாவை. என்ன ஒரு மனம் பாருங்க. இதெல்லாம் அனனியா சப்பீரால தாண்டினது. பிதாவாகிய தேவனை போயே பார்க்க முடியாதுன்னு இருக்குது. பிதாவாகிய தேவன் எங்க வந்தாரு? என்ன பார்க்க வந்தாரு? என்ன பார்க்க வந்ததுக்கு இப்ப யாரு அதுக்கு ஆத்தரைஸ்டு பண்றது? ஒரு ராங் டாக்டரின் பேசுறவனுக்கு அவன் மனைவி எவ்வளவு ஆத்தரைசேஷன் பாருங்க. சத்தியம் பேசுறவனுக்கு கீழே உட்காந்துக்கிட்டு ஒரு பிசாசு மாதிரி உட்காந்துருக்கும். இன்னைக்கு ஒரு மனம் என்பது எங்கே இருக்கிறது? இப்ப பாருங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள். இப்போ ஏதோ பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்ட அன்னைக்கு மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு மனம் வந்ததுன்னு அர்த்தம் இல்லை. ரெண்டாம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிங்கள்.
அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவ ஆலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி.
அப்ப பாருங்க, ஒரு மனம்ங்கிறது ஏதோ ஒரு நாளைக்கு வர்றது இல்ல. அவர் ஒரு மனப்பட்டவர்களாய் தரித்திருந்து, அதுக்கப்புறம் அவன் அப்படியே தான் இருக்கான், எல்லாத்துலயும் ஒன்னஸ். அப்போ ரிவைவலுக்கு காரணம் என்ன? ஒரு எழுப்புதல் அன்னைக்கு வந்துச்சு, காரணம் என்ன? ஏதோ ஒரு மனம் என்பது ஒரு நாள் அக்கேஷனுக்கு வரக்கூடியதான ஏதோ ஒண்ணு இல்லை. சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நல்லா இருப்பாங்க, ஒரு நாள் நல்லா இருப்பாங்க, அதுக்கப்புறம் திருப்பி பிரச்சனை வரும். திருப்பி ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு ஒரு மனப்படுவாங்க, அப்புறம் ஒரு ரெண்டு வாரம் பிரச்சனை போகும், அப்புறம் ஒரு ஒரு வாரம் நல்லா இருப்பாங்க. அப்ப அவங்களுக்குள்ள என்ன வராது? அவங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய முடியாது. ஏதோ வாழ்க்கை ஓடும், அப்படியே ஓடும். ஆனால் ஒருமனப்பட்டவர்களாய் தரித்திருந்து, அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒருமனப்பட்டவர்களாய் தரித்திருந்து அவங்க அதுக்கப்புறம் ஒரு மனதோடைய வாழ்க்கை ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒன்னஸ் தான் இன்னைக்கு கடைசி காலத்துல கர்த்தர் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான ஒரு சம்பவம். அது வீட்டுக்குள்ளேயும் இருக்கணும், வீட்டுக்குள்ள இருந்தா சபைக்குள்ளேயும் இருக்கும், சபைக்குள்ள இருந்தால் தேசத்துக்குள்ளேயும் இருக்கும், தேசத்துக்குள்ள இருந்தா அதற்கு பேர் தான் எழுப்புதல். எல்லாருக்குள்ளேயும் ஒரு மனம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ரிவைவல் என்பது தானாய் வரும். அத்தனை பேருக்கும் ஒரு ஒன்னஸ்.
அது வீட்டில் ஆரம்பிக்கணும், சபையில் வெளிப்படணும். சபையில் வெளிப்படுறது தேசம் முழுக்கும் பரவும். இன்னைக்கு நமக்குள்ள அந்த ஒன்னஸ் இருக்குதா? இதுதான் ஆராய போகிறோம். இந்த ஒன்னஸ் இல்லாமல் இருப்பதுக்கு என்ன காரணம்? மூணரை ஆண்டு காலம் இயேசு கிறிஸ்துவோடு கூட அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்போ வராத ஒரு மனம் இயேசு கிறிஸ்து போன பிறகு என்ன செய்யுது? வருது. பல நேரங்களில் சில காரியத்திற்கு கர்த்தர் கொஞ்சம் விலகி நிற்கிற மாதிரி நின்னார்னா தான் நமக்கு அறிவு வரும். கர்த்தர் கூடவே இருக்கிற வரைக்கும் வரைக்கும் நமக்கு என்ன தெரியாது? அருமை தெரியாது. நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அந்த தேவனுடைய பிரசன்னம் உங்களை மூடிட்டே இருக்கும். அந்த பிரசன்னம் இருக்கிற வரைக்கும் அந்த பிரசன்னத்தினுடைய மேன்மை உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஒரு நாள் ஏதோ ஒரு பாவம், இடர்தல், ஜெபம் பண்ண முடியல, உங்களுக்குள்ள ஒரு வெறுமை ஒன்று வரும். அந்த வெறுமை தான் இந்த பிரசன்னத்தினுடைய மகிமையை உங்களுக்கு காட்டும். எவ்வளோ பிரசன்னத்தில் இருந்தோம், ஒரு மகிமை போச்சே, ஒரு வெறுமை தெரியும். நான் சொல்றது நல்லா ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் நல்லா பைபிள் வாசிக்கிட்டு ஒரு வெளிப்பாடோடு இருங்க. திடீர்னு பைபிள் வாசிக்கும் போது ஒன்றுமே இல்லை, ஒரு வெளிப்பாடே இல்லை அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு வெறுமை ஒன்று வரும். அதாவது தேவன் கொஞ்சம் அந்த வெறுமையை கொடுக்கும் போது தான் இதனுடைய மேன்மை தெரியும். சார் எப்படி இருந்திருக்கு, நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு.